எப்படி இருக்கு?
படம் ஸ்டார்டிங்ல இருந்து முடியிற வரைக்கும் படம் அதாவது எப்படி ஓடுதே தெரியல, டைம் ஆனதே தெரியல. அவ்வளவு சூப்பரா தல பட்டாசு கிளப்பில. ரஜினி ரசிகங்கிறதுனால சொல்ல உண்மை. ஆமா, பட்டாசு வாய்ப்பே கிடையாது.
மியூசிக்ஸ்லாம்னா பட்டாசு எடுத்து
யாரா இருந்தாலும் எவ்வளவு போதையா இருந்தாலும் எந்திரிச்சு போக மாட்டான் படத்தை பார்க்காம.
அவ்வளவு மியூசிக் பயங்கரமா இருக்கு.
ஆமா, சூப்பரா இருக்கு.
ஓகே, மறுபடியும் பார்க்க ரெடியா இருக்கா?
நூறு பர்சன்ட் கண்டிப்பா பார்க்கணும்.
நூறு பர்சன்ட் ஃபேமிலியோட பார்க்கலாங்களா?
இன்னொரு தடவை பார்த்தே ஆகணும். கண்டிப்பா குடும்பத்தோட பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
லோகேஷ் மூளை அது எங்கேயோ இருக்குதுண்ணா, எங்கேயோ இருக்குது.
இங்க இருக்கு,
அதனால
தலைவர் எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க.
படம் பயங்கரமா இருக்கு. அவருக்கு மூளை கிரியேட்டிவிட்டி அதிகமா இருக்குண்ணா.
வேற ஏதாவது லிங்க் ஏதாவது கொடுத்துருக்காருங்களா? அடுத்த
லிங்க் எல்லாம் எதுவும் கொடுக்கல, ஆனா பயங்கரமா இருக்குது.
இதே போதுன்னு.
ஆனா இவர் எடுக்கிறத பார்த்தாவே தெரியும் வேற லிங்க் வரும் அப்படின்ட்டு.
இதே போதும் வர மாதிரி இருக்கு, பயங்கரமா இருக்குது.
பயங்கரமா எடுக்கிறாரு.
ஓகே,
நம்ம ரஜினி வந்து அழகுன்னு அழகு, அந்த மாதிரி ஒரு அழகா இருக்காருண்ணே. எழுபத்தஞ்சு வயசு அந்த மாதிரியே இல்ல. சீரியஸா சொல்றேன்.
லோகேசனை செதுக்குறாருண்ணா, படத்தை செதுக்குறாரு செதுக்குறாரு சிலதான்.
ஓகே,
ஆ, நான் நீ போய் படம் பாருங்க, பத்தாயிரம் ரூபாய்
கண்டிப்பா பாத்திரலாம்.
ஆஹ் ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆயிரம் கோடி வெளியில அடிச்சிடுறோம்.
ஓகே ஓகே,
தரமான தரமான செதுக்கி ஒவ்வொரு செதுக்கி கேட்டல
லோகி ஏதாவது கொடுத்துருக்காருங்களா லிங்க் ஏதாவது?
லிங்க் ஜெயிலர் டூ இது ப- படம் பயங்கரமா இருக்கும். ஒவ்வொரு செதுக்கி லோக்கில லோக்கி தான். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
லோகேஷ் கனகராஜ் எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா பண்ணிருக்கு.
மியூசிக்ஸ்லாம்
சூப்பரா இருக்கு.
நான் படம் எப்படி இருக்கு?
ஆ, படம் நல்லா இருக்குங்க.
நான் படம் படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குது, ஆ பார்க்கலாம். நான் படம் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ படம்.
மியூசிக்ஸ்லாம் மியூசிக்ஸ்லாம்
சூப்பரா இருந்துச்சு. மியூசிக் சூப்பரா இருக்கு அனிருத்.
ஓகே. லோகேஷ் அடுத்த லிங்க் ஏதாவது கொடுத்துருக்காருங்களா? இதுல ஏதாவது
இல்ல, இது எல்சியூ கிடையாது, ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் தான். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே, thanks. படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
லோகேஷ்
சூப்பரா இருந்துச்சு.
நான் படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குதுங்க.
மியூசிக்லாம் நாளைக்கு
நாளைக்கு பார்க்கணுங்க. மியூசிக் எல்லாம் ஃபைட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குதுங்க.
எல்லாம் எடுத்திருக்காங்க. ரஜினி எப்படி இருக்காரு இந்த வயசுல?
ரஜினி எல்லாம் சூப்பரா இருக்கிறாங்க.
படம் எப்படி இருக்கு?
படமா என்ன சொல்றீங்க, பயங்கரமா இருக்குண்ணே.
பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்கு.
லோகேஷ் ஏதாவது லிங்க் கொடுத்துருக்காருங்களா?
அது நானும் அதை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இல்ல இல்ல லிங்க்ல எல்சி எல்லாம் கிடையாது.
லிங்க் எதுவும் இருக்குங்களா? ரஜினியோட ஆக்டிங் இந்த என்ன மியூசிக்ஸ்லாம்
பயங்கரம் உச்சி வதறிட்டாரு. சொல்லவா வேணும், அனிருத் ராக் ஸ்டார் தான்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் ராசிபுரம் பையன். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ராசிபுரம் தேவி தியேட்டர்ல தான் இருக்கிறோம். ரொம்ப நாளா நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் தென்னிந்தியா திரையுலகத்தில் இருக்கக்கூடிய பல முக்கிய பிரபலங்கள்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய கூலி படம் தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருந்துச்சு, அந்த படத்தோடைய க கருத்துக்கள் பத்தி படம் பார்த்துட்டு வரவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்துல படம் முடிய போது எல்லாம் வெளியே வந்துருவாங்க. அவங்கள்ட்ட எல்லா கருத்துக்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பேஜ் Rasipuram Paiyan.
அவனுக்கு தெரிஞ்சது.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
Ladies and gentlemen,
எனக்கு ஏன் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
உங்களுக்கு வெறும் ஃப்ரெண்டு தான், எங்களுக்கு அப்பா.
சூப்பர். அவன் உங்களுக்கு அப்பாவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு நண்பன்.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
எட்ரா கொக்கி.
கூ கூலி, move your body. The whole squad, let's be.
அரங்கம் அதிரட்டுமே, விசில் பறக்கட்டுமே, now கரங்கள் ஒசரட்டுமே, take over ஒட்டு மொத்தமே now. குக்கு குக்குலி பவர் ஹவுஸே, எனக்கு குறையாத மவுசே.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா கூலி படத்தோட ரிவ்யூக்காக வந்திருக்கிறோம். படம் முடிவு போது வெளியே வர போறாங்க. டோர் டோர் ஓபன் பண்ணிட்டாங்க. நம்ம மூவி எப்படி இருக்கு?
தரமான தரமான செதுக்கி ஒவ்வொரு செதுக்கி தல.
லோகி ஏதாவது கொடுத்துருக்காருங்களா? லிங்க் ஏதாவது?
லிங்க ஜெயிலர் டூ இது ப- படம் பயங்கரமா இருக்கும். ஒவ்வொரு செதுக்கி லோக்கில லோக்கி தான்.
நான் படம் எப்படி இருக்குங்கண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
லோகேஷ் கனகராஜ் எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா பண்ணிருக்கு.
மியூசிக்ஸ்லாம்
சூப்பரா இருக்கு.
நான் படம் எப்படி இருக்கு?
ஆ, படம் நல்லா இருக்குங்க.
நான் படம்
படம் சூப்பர்.
நான் படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. நான் படம் எப்படி இருக்கு? படம் நல்லா இருக்கு. நான் படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. நான் படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குது. ஆ, பார்க்கலாம். நான் படம் எப்படி இருக்குங்கண்ணா?
ஆ நல்லா இருக்கு. ஆ, படம் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
நான் படம் எப்படி இருக்குங்கண்ணா?
நல்லா இருக்கு.
மியூசிக்ஸ்லாம் ஜி படம் மியூசிக்ஸ்லாம் மியூசிக்ஸ்லாம்
நல்லா இருந்துச்சு ப்ரோ படம். மியூசிக் சூப்பரா இருக்கு அனிருத்.
ஓகே. லோகேஷ் அடுத்த லிங்க் ஏதாவது கொடுத்துருக்காருங்களா?
இல்ல, இது எல்சியூ கிடையாது, ஸ்டாண்ட் அலோன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. Okay, thanks. நான் படம் எப்படி இருக்குங்கண்ணா? நல்லா நல்லா இருக்கு. நான் படம் எப்படி நான் படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குண்ணா. ஆ நல்லா இருக்கு.
நான் படம் எப்படி இருக்கு? நல்லா. படம் எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருக்கு. கேக்குதா? கேளு.
நான் படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
நல்லா. படம் எப்படி இருக்கு? நல்லா. படம் எப்படி இருக்கு? நான் படம் எப்படி இருக்கு? நான் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா.
நான் படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
லோகேஷ்
சூப்பரா இருந்துச்சு உண்மையிலுமே. அப்பா கரெக்ட். ஆ.
நான் படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குதுங்க.
மியூசிக்லாம்?
நாளைக்கு பார்க்கணுங்க.
நாளைக்கு.
மியூசிக் எல்லாம் ஃபைட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குதுங்க.
எல்லாம் எடுத்திருக்காங்க. ரஜினி எப்படி இருக்காரு இந்த வயசுல?
ரஜினி எல்லாம் சூப்பரா இருக்கிறாங்க.
ஓகே.
முடிகிற வரைக்குமே தெரியல. அருமையா ஓடுது.
நான் படம் எப்படி ஆ நல்லா படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா.
செம்மையா இருக்கு.
ஆ, நல்லா தானே இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
தம்பி, படம் எப்படி இருக்கு?
படமா என்ன சொல்றீங்க? பயங்கரமா இருக்குண்ணே, பயங்கரமா.
பயங்கரமா இருக்கு. லோகேஷ் ஏதாவது லிங்க் கொடுத்துருக்காருங்களா?
அது நான் அதை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இல்ல இல்ல, லிங்க்ல எல்சி எல்லாம் கிடையாது.
ரஜினியோட ஆக்டிங் இந்த எந்த மியூசிக்ஸ்லாம்
பயங்கரம் உச்சி வதறிட்டாரு. சொல்லவா வேணும், அனிருத் ராக் ஸ்டார் தான்.
ஆ, படம் எப்படி இருக்கு? ஆ, படம் எப்படி இருக்குண்ணா? நல்லா இருக்கு. ஆ, படம் எப்படி இருக்கு?
படம் ஸ்டார்டிங்ல இருந்து முடியிற வரைக்கும் படம் அதாவது எப்படி ஓடுதே தெரியல, டைம் ஆனதே தெரியல. அவ்வளவு சூப்பரா தல பட்டாசு கிளப்பிருக்கா. ரஜினி ரசிகங்கிறதுனால சொல்ல உண்மை. ஆமா, பட்டாசு வாய்ப்பே கிடையாது.
மியூசிக்ஸ்லாம் பட்டாசு
யாரா இருந்தாலும் எவ்வளவு போதையா இருந்தாலும் எந்திரிச்சு போக மாட்டான் படத்தை பார்க்காம.
அவ்வளவு மியூசிக் பயங்கரமா இருக்கு.
ஆமா, சூப்பரா இருக்கு.
ஓகே, மறுபடியும் பார்க்க ரெடியா இருக்கா?
நூறு பர்சன்ட் கண்டிப்பா பார்க்கணும்.
நூறு பர்சன்ட் ஃபேமிலியோட பார்க்கலாங்களா?
இன்னொரு தடவை பார்த்தே ஆகணும். கண்டிப்பா குடும்பத்தோட பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
Okay thanks. Okay,
ஒருத்தர் சொல்றாரு.
எல்லாமே
லோகேஷ் மூளை அது எங்கேயோ இருக்குதுண்ணா, எங்கேயோ இருக்குது.
இங்க இருக்கு.
அதனாலதான் படம் இந்த அளவுக்கு இருக்கு.
தலைவர் எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க.
படம் பயங்கரமா இருக்கு. அவருக்கு மூளை கிரியேட்டிவிட்டி அதிகமா இருக்குண்ணா.
வேற ஏதாவது லிங்க் ஏதாவது கொடுத்துருக்காருங்களா?
லிங்க் எல்லாம் எதுவும் கொடுக்கல, ஆனா பயங்கரமா இருக்குது.
இதே போதும்.
ஆனா இவர் எடுக்கிறத பார்த்தாவே தெரியும் வேற லிங்க் வரும் அப்படின்ட்டு.
வர மாதிரி இருக்கு.
பயங்கரமா எடுக்கிறாரு.
பயங்கரமா இருக்குது. ஓகே,
சரி,
நம்ம ரஜினி வந்து அழகுன்னு அழகு, அந்த மாதிரி ஒரு அழகா இருக்காருண்ணே. எழுபத்தஞ்சு வயசு அந்த மாதிரியே இல்ல. சீரியஸா சொல்றேன்.
லோகேசனை செதுக்குறாருண்ணா, படத்தை செதுக்குறாரு, செதுக்குறாரு.
ஓகே,
சிலதான்.
நான் நீ போய் படம் பாருங்க, பத்தாயிரம் ரூபாய்
கண்டிப்பா பாத்திரலாம்.
ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஆயிரம் கோடி உள்ள அடிச்சிடுறோம்.
ஓகே ஓகே, செதுக்கிற.
ஆ படம் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரஜினி
ஆ அதெல்லாம் சூப்பரா இருக்கு. ஆ படம்
கதையே இல்லைங்க, ஒன்றும் சுமாராதான் இருக்கு படம். சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.